கோவை பொள்ளாச்சி அருகே உள்ள ஆச்சிப்பட்டியில் பொள்ளாச்சி மக்கள் நல சங்கத்தின் நிறுவனர் நித்யானந்தன் ஏற்பாட்டில் காராள வம்சம் கலை சங்கத்தின் ஐந்தாயிரம் பெண்கள் கலந்து கொண்ட நூறாவது வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற பெருவிழா காண்போரை வெகுவாக கவர்ந்தது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டியில் காராள வம்சம் கலை சங்கத்தின் நூறாவது வள்ளி கும்மி அரங்கேற்ற பெருவிழா பிப்ரவரி எட்டாம் தேதியன்று மாலை ஐந்து மணி அளவில் கொங்கு சிட்டி தனியார் மைதானத்தில் ஐந்தாயிரம் வள்ளி கும்மி கலைஞர்கள் பங்கு பெறும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு தலைமை வகித்தவர் ஆசிரியர் கதிர்கால கந்தன் ஆசி பெற்ற பாரம்பரிய கலைக்காவலர் சிவகுமார் ஆவார். மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக கோவை சரவணம்பட்டி சிரவை ஆதியினம் கொங்கு நாடு கலைக்குழுவினர் தலைவர் K K C Balu, Pollachi அருட்செல்வர் டாக்டர் நா மகாலிங்கம் ஐயா அவர்களின் புதல்வர் திரு எம் மாணிக்கம், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி K Nithyanandam, Kinathukadavu AIADMK M L A செ. தாமோதரன், சக்தி குழுமத்தின் தலைவர் மாணிக்கம் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வர சொல்றேன்.
பொள்ளாச்சி காராள வம்ச கலைச்சங்கத்தின் வள்ளிக்கும்மி அரங்கேற்ற விழா நடந்து கொண்டிருக்கின்றது.
ஞானப்பழத்திலேயே உங்ககிட்ட பயந்து கிடக்கிறோம், இதுவும் வேறீங்களா?
ஜெயமுண்டாக.
இது காராள வம்ச கலைச்சங்கத்தின் நூறாவது வள்ளிக்கும்மி அரங்கேற்றம்.
சம்போ சங்கர மகாதேவா ஹரஹர நாராயண நாராயண. முருகப்பெருமானே, நாம்
அனைத்து கிராம பகுதிகளிலும் நகர
பாருங்க.
இதுவரை நமக்கு தோற்றதற்கான காரணம் என்று நான் யோசித்து பார்த்தேன்.
பகுதிகளிலும் அனைத்து சமுதாயத்தினரையும் உள்ளடக்கி இந்த பயிற்சியை கடந்த ஆறு ஆண்டுகளாக
சரி,
உலக நீதியாக நாம் எதை செய்தாலும் அந்த முருக விநாயகர் பெருமானை தரிசித்து விட்டு தான் நாம் செய்ய வேண்டும்.
கொடுத்து கொண்டிருக்கின்றது காராள வம்ச கலைச்சங்கம். இதன் ஆசிரியர் திரு சிவகுமார் அவர்கள் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல்
ஆனால் உங்கள்
அடடா, நானும் மறந்துவிட்டேனே.
இந்த பயிற்சியை கற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்.
சொந்த அண்ணனாக இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் அவரை மறந்து விட்டீர்கள் என்று நினைக்கின்றேன்.
இன்று நூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை உருவாக்கி இந்த கலையை அனைத்து கிராம பகுதிகளுக்கும் எடுத்துச் சென்று கொண்டிருக்கின்றார்.
அதனால் எதற்கும் இந்த முறை அவருடைய உதவியோடு, அவருடைய அனுமதியோடு, அவருடைய ஆசியோடு நீங்கள் இந்த காரியத்தை செய்தால் உலக நீதியே இருக்கின்ற பொழுது நாம் அதில் தவறலாம் அல்லவா, தவறக்கூடாது அல்லவா?
இந்த கலையை வெறும் கலையாக மட்டும் கொண்டு செல்லாமல் பெண்களுடைய மனநலத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாக்கின்ற ஓர் அம்சமாக இது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
எனவே அவரிடம் சென்று நான் அவரிடம் சொல்லியிருக்கின்றேன், நல்ல விதமாக சொல்லியிருக்கின்றேன்.
இந்த பயிற்சியை எடுக்கக்கூடிய பெண்கள் உடல் நலத்தோடும் மன வளத்தோடும் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
தெரியும் நாரதரே, உங்களது
நாரதரை பற்றி எப்பவும் தப்பாக எண்ணக்கூடாது.
அந்த வகையில் இளம் பெண்கள், குழந்தைகள், இதில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் இளம் குழந்தைகள், பெண்கள், இளம் பெண்கள்.
நாரதர் கழகம் நன் நன்மையில் தான் முடியும். எப்ப பார்த்தாலும் என்பது தப்பாவே நினைச்சா நான் என்னதான் பண்றது? நல்ல விதமாகத்தான் சொல்லியிருக்கின்றேன்.
அப்ப அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்.
போய் அண்ணனை பார்த்துவிட்டு அவருடைய ஆசை பெற்றுவிட்டு அவருடைய உதவியும் கேட்டுவிட்டு வாருங்கள்.
ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க வேண்டியதை, ஒரு பெற்றோர் சொல்லிக் கொடுக்க வேண்டியதை இந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு காராள வம்ச கலைச்சங்கம்
இப்பொழுது ஏகுவீராக.
கண்ணேனன்.
கற்றுக்கொண்டிருக்கின்றது, கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக தனி மனித ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கொண்டு வருவதனால் சமுதாய மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட்டுக்
வணக்கம் அண்ணா.
வா தம்பி.
கொண்டிருக்கின்றோம். சுமார் எட்டாயிரம் பெண்களுக்கு இந்த பயிற்சியை கொடுத்திருக்கின்றோம். பொள்ளாச்சி பகுதியில் மட்டும் சுமார் எட்டாயிரம் பெண்களுக்கு இந்த பயிற்சியை கொடுத்து கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய இலக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சம் பெண்களுக்கு இதை கொடுக்க வேண்டும். இந்த பயிற்சியை கொடுப்பதன் மூலமாக சமுதாயத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
மேலும் செய்திகளுக்கு எல்சிவி சேனலுடன் இணைந்திருங்கள். எல்சிவி செய்திகளுக்காக நமது செய்தியாளர் முகமது ஜியாத்.